நாளைய செய்தித்துறையை ஆளவிருக்கும் இளையோருக்கு எஸ்பிஎச் மீடியா உபகாரச் சம்பளம். Tamil Murasu அதன் தொண்ணூறாம் ஆண்டு நிறைவை கொண்டாடும் வேளையில் எஸ்பிஎச் மீடியா வழங்கிய தமிழ் முரசுக்கான உபகாரச் சம்பளத்தை பெற்றுள்ள இரண்டாம் கல்விமான் மற்றும் முதல் பெண் என்னும் பெருமையை பெறுகிறார் தேசிய பல்கலைக்கழகத்தில் உயிர் அறிவியல் பட்டப்படிப்பு பயிலவிருக்கும் குமாரி விஸ்ருதா.
தமிழ் முரசில் நான் இன்டர்ன்ஷிப் பண்ண ஆரம்பித்ததுக்கு அப்புறமா தான் ஜேர்னலிசம் மேலே ஒரு தனி ஆர்வமே ஏற்பட்டுச்சு. என்னோட ஆர்வத்தின் மேலேயும் திறமையின் மேலேயும் நம்பிக்கை வச்சு எனக்கு இந்த ஸ்காலர்ஷிப்பை கொடுத்த எஸ்பிஹெச்க்கு ரொம்ப நன்றி.
இன்றைய சூழலில் பரவலாக இத்துறைக்கு இளையர்கள் வருவதை ஆதரிப்பதையும் உள்ளூர் பட்டதாரிகளை இத்துறைக்கு வலுவாக ஈர்ப்பதையும் நோக்கிய பயணம்தான் இத்தகைய அங்கீகாரத்திற்கான தேடல் என்று சொன்னார் Tamil Murasu ஆசிரியர் ராஜசேகர். இந்த ஆண்டுக்கான விழாவில் எஸ்பிஎச் மீடியா உபகாரச் சம்பளத்திற்கான உன்னத விருது இருவருக்கும், எஸ்பிஎச் மீடியா தெமாசெக் அறக்கட்டளை உபகாரச் சம்பளம் ஒருவருக்கும் வழங்கப்பட்டன. இந்த ஆண்டு இவ்விருதுகளை பெற்ற மூவருமே பெண்கள்.